இந்த இளிச்சவன் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே வருவான். இன்னைக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக வண்டியை ஓட்டிட்டு வரான். அத்தி சொன்னது காதுல கீது விழுந்துருச்சோ, பேச ஆரம்பிச்சிருவானே. நம்ம அப்படியே ஒன்றும் கண்டுக்காத மாதிரி இருந்துக்க வேண்டிதான். பார்த்து குரல் சுலுக்கிக்க போகுது.
நான் பேசாம வண்டி ஓட்டிட்டு வரேன்னு யாரோ ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி இருக்கே.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓ, அப்ப நீங்க தானா?
இவங்கிட்ட வாயை கொடுத்தா புண்ணாயிட்டு தான் போகணும்.
அப்ப நான் பேசாம அமைதியா வரேன்னு உங்களுக்கு வருத்தமா இல்ல, அப்படிதானே?
இல்லை.
சரி, ஓகே. உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னைய பற்றி என்ன சொல்லணும்?
இல்ல, ரெண்டு பேரும் பைக்ல போய்கிட்டு இருக்கோம். போற வழியில ரொம்ப போர் அடிக்கும். உங்களை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
என்னைய பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுத போகிறீங்க?
வருங்காலத்துல எழுத வேண்டிய வாய்ப்பு வந்துச்சுன்னா எழுத வேண்டியதா இருக்கும்ல, சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்குவேன்.
மாவு தானே அரைக்க வந்தீங்க, என்கிட்ட அரைக்காதீங்க, போங்க.
ஏங்க, நான் பேசலன்னு வருத்தப்படுறீங்க, பேசுனா கோவப்படுறீங்க. இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியலம்மா.
ம் ம்
ஆனா உணர்ந்த மட்டும் குறையே இல்லப்பா.
ம்
அது சரி, 2 நாளா காய்ச்சல்ல படுத்து கிடந்தீங்களே, எதனால?
ம் காய்ச்சல் தலைவலியெல்லாம் என்ன சொல்லிட்டா வரும்?
சொல்லுங்க. நான் வேற மனசுல இருந்ததை சொல்லிட்டேன், அதனாலயா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்போ இது காதல் ஜுரம் தானே?
இப்படியே பேசிட்டு இருந்தீங்க வண்டியிலேருந்து குதிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஒழுங்கா வாயை மூடிட்டு வண்டியை ஓட்டுங்க.
ஐயோ, குதிச்சு குதிச்சு போடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவ்வளவுதான், எங்க வீட்டுல என்னை உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க.
எனக்கு ஏதாவது ஒன்றுனா உங்கள் வீட்டில் எதுக்கு உண்டு இல்லாமல் ஆக்க போகிறாங்க?
வருங்கால வீட்டு மோட மருமவளை இப்படி பண்ணிட்டியேடான்னு தான்.
ஐயோ ஈஸ்வரா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. ஏன்டா இப்படி இவங்க மத்தியில பெத்து வச்சுக்கிட்டு பெரும் பாடா இருக்கு.
கூல் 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 கூல், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
உன் வண்டியில ஏறினதுக்கு பதிலாக இந்த வண்டி ஏன் மேலே ஏறி இருக்கலாம்.
ஏமா வெயில் அதிகமா இருக்கு, வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்க, உள்ள உட்கார வேண்டியதானே?
இருக்கட்டும்பா.
என்னம்மா என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லைப்பா.
ஏமா நீ ஒண்ணும் இல்லைன்னு சொல்லும் போதே ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது. என்னம்மா?
ஒன்றும் இல்லைப்பா.
மடி என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லைப்பா. ஒன்றும் இல்லை.
இங்க பாரு, எதுக்கு அழுதுட்டு இருக்க? என்னம்மா என்னம்மா பிரச்சனை? உடம்புக்கு எதுவும் பண்ணுதா என்ன?
இல்லப்பா, அவர் என்னை புரிஞ்சுக்கவே இல்லப்பா.
என்னம்மா மாப்பிள்ளை சண்டை கிண்டை போட்டாரா? சண்டை போடுற மாப்பிள்ளையில இல்லையேம்மா அவரு. நீ என்ன சொன்னாலும் காதுல கொடுத்து கேட்டுக்கிட்டு போற மனுஷன், நீ என்னம்மா பேசிட்டு இருக்க?
இல்லப்பா, அம்மா அவரை பேசும்போது நான் எதுவும் பேசாம அமைதியா இருந்தேனா அதான்ப்பா அவருக்கு கோவம்.
உங்க ஆத்தாக்கறி என்னைக்கு தான் இங்க வாராலோ அன்னைக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி விட்டு போயிருவா. நானும் நினைச்சேன், என்னடா இங்க வந்திருக்காளே இன்னும் எந்த பிரச்சனையும் பண்ணலையே நினைச்சேன். இதை ஆரம்பிச்சிட்டால இவ வாயை மட்டும் அடக்கி தொலைய முடியலம்மா. நம்மளும் என்னதான் பண்ணி தொலைறதுனே தெரியல.
ஏப்பா நான் என்னப்பா பண்ணுவேன்? எனக்கு என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலப்பா. இவர் என்னை புரிஞ்சுக்காம பேசிட்டாருப்பா.
எம்மாடி மாப்பிள்ளைக்கு கோவம் வரும்னு நீ சொல்லிதாம்மா தெரியுது.
இல்லப்பா, என்னதான் கொட்டை கொட்டை குனிஞ்சாலும் அவருக்கும் வலிக்கும்ல. அம்மானு கத்த தானே செய்வாரு. அவர் என்ன எல்லாமே நினைச்சிருந்திருக்காரு. நான் அம்மா கிட்ட அவரை விட்டு கொடுத்துட்டேன்னு அவர் நினைக்கிறாருப்பா.
முதல்ல இந்த ராட்சசி இங்க இருந்து கூட்டிக்கிட்டு போ. அதை விட்டு இங்க விட்டுட்டு இருந்தேன்ல, அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே. நல்லா அந்த குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிட்டா. எங்க
அம்மாவா கோயிலுக்கு போயிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்கப்பா.
புள்ள வாழ்க்கையை கெடுத்து போட்டு கோயில் குளம்னு போய்க்கிறா. இவெல்லாம் தாயா இல்ல பேயான்னு தெரியல. வருமா மாசமா இருக்க நேரத்துல இப்படி எல்லாம் அழக்கூடாது, அது உடம்புக்கு நல்லது இல்ல, உன் வயித்துல இருக்க கருவுக்கு நல்லது இல்லம்மா. சரியா? அமைதியா இரு, நான் மாப்பிள்ளை தம்பி கிட்ட பேசுறேன்.
வேண்டாம்ப்பா, அவரு புரிஞ்சுக்க மாட்டாரு. என்னையவே இப்படி பேசிட்டாரு. உங்களை ஏதாவது பேசினா தாங்க முடியாதுப்பா.
எம்மாடி விடுமா, சொல்ற விதத்துல சொன்னா அவரு மத்த மாப்பிள்ளைங்க மாதிரி ஆளும் கிடையாது. நீ என்னையா பேச நான் என்னையா பேசுறதுன்னு கேட்காம இருக்கிறதுக்கு. சரியா? ஏதோ உன் மேல உரிமை இருக்க போகுதுன்னு உன்கிட்ட கோவத்தை காட்டுறாரு, வேற யாருக்கு காட்ட முடியும்? நான் பேசுறேம்மா, நான் பேசுறேன். இங்க பாரு, இப்பதானே சொன்னேன் வயித்துல இருக்க குழந்தைக்கு நல்லது இல்ல இப்படி அழுவாதுன்னு. சொல்றதை கேட்காம அழுதுகிட்டு இருந்தா அப்புறம் என் பேச்சுக்கு என்ன மரியாதை?
கஷ்டமா இருக்குப்பா. முத முதல்ல அவர் என் மேல கோவப்பட்டிருக்காரு.
இங்க பாரு, நான் பாத்துக்கிறேன் சரியா? அப்பா இருக்கேன், அப்பா இருக்கேன், நம்பு.
அன்புள்ள அப்பா அப்பா யாருமே உன் போல் இல்லை மண்மேலே.
கொடுங்க மாவு அரைக்கிறதுக்கு.
இல்லை இல்லை, நான் கொடுத்துக்கிறேன்.
அட கொடுங்க மேடம், கொடுங்க. அங்கே ஜென்ஸ் எல்லாம் இருப்பாங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க.
இவன் நல்லவனா இல்லை கெட்டவனா புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் பெரும் டார்ச்சர், அது வேணா நல்லா புரியுது.
அண்ணே,
வாங்கப்பா வாங்க, என்ன வேணும்?
மாவு அரைக்கணுண்ணே.
இட்லி தோசைக்கா இல்ல வேற எதுக்குமா?
மாவிளக்குக்கு மாவு அரைக்கணுண்ணே.
சரிப்பா சரிப்பா. எத்தனை கிலோப்பா இருக்கு?
அண்ணே ரெண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு கிலோ இருக்குண்ணே.
சரியா சரி.
கிலோவுக்கு எவ்வளோண்ணே?
கிலோவுக்கு 10 ரூபாப்பா.
ஆ சரிங்கண்ணே.
எப்படி நல்ல பவுடருமா அரைச்சு கொடுக்கணுமா இல்ல கொரகொரப்பா வேணுமா?
அண்ணே மாவிளக்குக்குன்னு எங்கள் அம்மா சொல்லி அரைச்சிட்டு வர சொன்னாங்க. நல்லா திரி திரியாலாம் அரைச்சிடாதீங்க, நல்லா நைஸாகவே அரைச்சிருங்க.
சரிப்பா, வெயிட் பண்ணுங்க, நான் வாங்கிக்கலாம்.
ஆ சரிண்ணே.
திருவிழா நேரம்லாம் வந்தா தான்பா இந்த ரைஸ் மில் இருக்குன்றதே மத்தவங்களுக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னம்மா என்ன ஆச்சு?
ஆத்தாடி ஆத்தா, என்னடா இது கூத்து?
என்ன கூத்து?
ஆத்தாடி, ஊர்க்காரவங்க பார்த்தா அவ்வளோதான், எல்லாரும் என்னென்ன பேசுவாங்க.
அவன் என்னென்னமோ பேசிட்டு போட்டு நீ என்னத்த பேசிக்கிட்டு இருக்க இங்க?
எம்மாடி நல்லா இருக்குமா? இது ரொம்ப நல்லா இருக்கு.
அத்தை, நான் என்னத்த பண்ணேன்?
என் பையனை என் கண்ணு முன்னாடியே உன் கொசுவத்தை பிடிக்க வச்சிருக்கியே, இதெல்லாம் சரியா? மடிப்பெடுக்க வச்சிருக்கியே, இதெல்லாம் சரியான்னு கேக்குறேன். இது நியாயமா? என் பையனை இப்படி முந்தானியில முடிச்சு வச்சிருக்கியே அம்மா.
இதுக்கு தான் இப்படி ஒரு அக்க போறா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்.
என்னமோ ஏதோ நினைச்சியா? ஏடா பாக்குறவங்க என்னடா சொல்லுவாங்க? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
என் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் பண்றதுக்கு ஊர்ல உள்ளவனா வருவான், நான் தான் வரணும். இவங்க மட்டும் எங்க அப்பா இருக்கும்போது எங்க அப்பா இப்படி பாத்துக்கிட்டாரு அப்படி பாத்துக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனா என் பொண்டாட்டி நான் பார்த்தா மட்டும் அவங்க இப்படி சொல்லுவாங்க இவங்க இப்படி சொல்லுவாங்களா? குத்தி விடுவேன் பாத்துக்க உன்னைய.
என்னதான் இருந்தாலும் உங்க அப்பாருக்கு ஈடு இணையே கிடையாதுடா. நீ எல்லாம் உங்க அப்பாரோட கால் தூசிக்கு கூட வரமாட்ட.
அத்தை, இன்ன வரைக்கும் திட்டுனீங்க.
திட்டலடி அம்மா, நானும் இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே, நான் இப்படி சொன்னா நீ என்ன பண்ணுவேன்னு பார்த்தேன். நீ தான் உறைஞ்சு போய் நிக்கிறியே. ஏன் புருஷன் எனக்கு தானே பண்றாருன்னு ஏன் உனக்கு வாயெல்லாம் சொல்ல முடியாதா? கொழுக்கட்டையா இருக்கு.
கொழுக்கட்டை இல்ல முத்தே இருக்கு. கொட்டிருச்சுன்னா அப்புறம் நீ எடுத்துட்டு போயிருவல்ல.
என்னதான் இருந்தாலும் உங்க அப்பா என்னை அப்படி தங்க தங்கமா தாங்குவாரு. போடாடே போடா.
அது சரி, மாவுளுக்கு பிடிக்க சொன்னா என்ன நீ மாவுல திரிய போட்டு எண்ணெயை ஊத்தி விளக்க போட்டு வந்திருக்க?
மாவிளக்குனா இப்படி தாண்டா பிடிக்கணும்.
அப்ப மத்த எல்லாருமே மாவை பிடிச்சி அதுக்கு மேல பூவை வச்சு அப்படி விளக்கு வச்சு கொண்டு வராங்களே, அப்ப அது
அப்படியும் வைக்கலாம் இப்படியும் வைக்கலாம். எங்க காலத்துல நாங்க இப்படிதான் வச்சோம். இப்பதான் அலங்காரப்படுத்துறோம், பூவு அது இதுன்னு சொல்லி வைக்கிறாங்க.
சரி சரி, எல்லாம் ரெடி தானே, கிளம்புவோம் தானே?
ஆமாண்டா, முன்னையே போய் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வருவோம்.
ஆ ஆ சரி சரி,
அப்புறம் மகா தான் கூட்டமாக இருக்கு, அங்கிட்டு இங்கிட்டு வர முடியாம இருக்குது. இந்த பூமாரி பிள்ளையாவது அனுப்பி விட்டுருக்கலாம்ல, இந்த பூமாரியும் ஆளை காணோம்.
போற வழியில கூட்டிக்கிட்டு போவோம்.
சரி, அப்ப நாங்கள் முன்ன போய் கோவிலில் இருக்கோம், நீ போய் பூமாரியை கூட்டிக்கிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா, போவோமா?
ஆ சரிடா. மல்லிகைப்பூ பூ இல்லையாம்மா?
இல்லத்த, இருந்ததெல்லாம் நேற்று வச்சாச்சுல.
உன்னையே சொல்லியிருந்தா பறிச்சு கட்டி வச்சிருக்கலாம், எனக்கு ஞாபகமே இல்லை போ. சரி போற வழியில தான் பூக்காரி இருப்பாள், பூக்காரிக்கிட்ட பூ வாங்கி வச்சுட்டு போறது.
ம் சரிங்க அத்தை.
நீங்க ரெண்டு பேரும் முன்ன போங்க, நான் பின்னாடி வாரேன்.
மூணு பேரும் ஒன்னா போனா என்ன?
அதுக்கு இல்லடா, அங்க பாரு புருஷன் பொண்டாட்டி மாமியார்னு எல்லாம் ஒண்ணா இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்கடா. நீங்க ரெண்டு பேரும் முன்ன போங்க, நான் பின்னாடி வாரேன். ஏன்னா ஊர்க்காரங்க கண்ணு கொல்லி கண்ணு, கண்ணு வச்சாலுங்கன்னா ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிடும்.
ஏமா நீ அவங்களுக்கு அவங்க வீட்டு வேலையை பார்க்கறதுக்கு நேரம் சரியா இருக்கு, இதுல நம்மள வேற பார்க்கறதுக்கு நேரம் இருக்கா?
கல்லடிபட்டாலும் கண்ணடி படக்கூடாதுடா. நீங்க முன்ன போங்க, நான் பின்னாடி வாரேன்.
சரி சரி, வேறசா வந்து சேரு.
ம் ம் இதுக்கு ரெண்டு இப்படியே ஒற்றுமையா சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்.
அண்ணே ஒரு விஸ்பர் கொடுங்கண்ணே.
இவன் எதுக்கு அதை வாங்குறான்?
மேடம் உங்களுக்கு எது வேணுமா?
ஒண்ணும் வேண்டாம்.
இப்போ என்னத்தை கேட்டுப்புட்டேன்னு இவங்க இப்படி கோவப்படுறாங்க.
இவன் லூசா இல்லை லூசுமாய் நடிக்கிறானானே தெரியல. எதை வாங்கிட்டு எனக்கும் வேணுமான்னு கேட்கறான் பாரு. அறிவு கெட்டவன், அறிவு கெட்டவன்.
அக்கா அந்த 2 ஐஸு அதை கொடுங்க. ஆ சரிங்கக்கா, மாவரைச்சிட்டு இதுக்கு சேர்த்து காசு கொடுத்துட்றேன். ஆ மேடம் இந்தாங்க.
வேண்டான்னு சொன்ன புரியாது.
இந்தாங்க, இந்த வெயிலுக்கு இது சாப்பிட்டா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும்.
ஒன்றும் வேண்டாம்.
இந்தாங்க.
அட வேண்டாங்க,
அப்போ போங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டுக்கோங்க. வேண்டான்னு ஒரு வார்த்தை சொன்னேன், எப்படி திங்கிறான் பாரு.
இதை பார்த்து பார்த்து கடுப்பாகிறதுக்கு நீங்களும் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே கடுப்பாகலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
மேடம் காசெல்லாம் கேட்க மாட்டேன் மேடம், இந்தாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னா வேண்டாம்.
அட சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்க. நான் ஒன்றும் உங்களை மாதிரிலாம் சீன் போட மாட்டேன். நீங்களாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்ருவேன். நீங்கள் தான் ஓவராக பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
இந்தாங்க பிடிங்க.
வேண்டான்னு சொல்கிறேன்ல.
நீங்கள் வேண்டான்னு சொல்லிடுவீங்க, அப்புறமேட்டுக்கு உங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டு எனக்கு வயிறு வலி வந்துடும். ஏன்னா யாருக்குன்னு எப்போ எப்படி இருக்குன்னே தெரியாது. இந்தாங்க புடிங்க புடிங்க.
ஸோ வேண்டான்னு.
அட புடிங்க மேடம் புடிங்க, சாப்பிட்டுக்கிட்டே கோவப்படுங்க. ஏன் வாயை பார்த்துட்டு இருக்காதீங்க, உருகிரும், அப்புறம் சாப்பிட முடியாது. சாப்பிடுங்க. ம் நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. அது யாருக்கு?
எதுங்க எது?
அதாங்க வாங்கி வச்சிருக்கீங்களே அது.
அட இதுவா? இது என் தங்கச்சிக்கு.
தங்கச்சிக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க?
என் தங்கச்சிக்கு தானே வாங்கி கொடுத்தேன், வேற யாருக்கும் வாங்கி கொடுக்கலையே.
இல்லை, ஒரு பையனாக இருந்துட்டு இதெல்லாம் நீங்கள் வாங்குறீங்களே அதான்.
இதுல என்னங்க இருக்கு? என் தங்கச்சிக்கு இது வெளியே போய் கேட்டு வாங்குறதுக்கு ஒரு மாதிரி கூச்சப்படுவா. அவளுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நான் வாங்கி கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் ஒரு அண்ணனா இருந்து இதை வாங்கி கொடுக்கறதுனால எனக்கு ஒன்றும் குறை கிடையாது.
ம் ம்
அதுவும் இல்லாமல் இது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது. ஒரு அத்தியாவசிய தேவை. இதை வாங்கி கொடுக்கறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோமே.
ஏண்டி சம்மந்தியம்மா மாவிளக்கு பிடிக்கிறாங்க, அவங்க கூட இருந்து எப்படி மாவிளக்கு பிடிக்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்த்து அதை கத்துக்கலாம்ல. அதை விட்டுப்புட்டு துணியை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்க.
ஏம்மா அத்தை தான் பிடிக்கிறாங்க. எல்லாரும் ஒரே வேலையை பார்த்துட்டு இருக்க முடியுமா? ரெண்டு அத்தைங்க அங்கே இருக்காங்க. அதான் சரி துணி எடுத்து வச்சு மடிப்போன்னு மடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டி அவங்க இருக்கும்போதே பக்கத்துல இருந்து பார்த்தா அந்த வேலை என்னன்னு கத்துக்கலாம். அவங்க இல்லாத போது நம்ம செஞ்சுக்கலாம். அதை விட்டுப்புட்டு இதை தொட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவங்க எங்கிட்டு வெளியே கீது போயிட்டாங்கன்னா அப்ப நீ அந்த வேலை செய்யணும்னா எப்படி செய்வ?
அதான் நீ இருக்கல, உனக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டா நீ வரப்போற, வந்து செஞ்சு கொடுத்துட்டு போற.
ஆமா ஆமா, நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். இவங்க போன் போட்டு கூப்பிடுவாங்களா, நாங்க அங்கிருந்து வந்து செஞ்சு கொடுப்போம் மாமா. கேட்கறவன் கேன பையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்க.
நெய்யோ தேனோ மொத்தத்தில் ஃபோன் போட்டு கூப்பிட்டா நீ வருவல்ல, அப்புறம் என்ன இதுல நான் வேற போய் தனியா கத்துக்கணுமோ?
உனக்கெல்லாம் இந்த வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிடும்.
அம்மா
உனக்கு என்னடா பிரச்சனை?
புள்ள வந்து அம்மான்னு ஆசையா கூப்பிடுறா, என்ன பிரச்சனையா? என்னடி தங்கம்?
அம்மா காது வேணும்.
என்னது
கார் வேணுமா? காரு
ஏன் இருக்குது இல்லாங்க, டப்பாலேருந்து எடுத்து போட்டு விளையாடு.
புது கார் வேணுமா?
புது காரா? ஏண்டா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஏன்
அம்மா தேரு கடையில புது காருமா, புது கார் வாங்கி கொடுமா.
பாரு, காசு என்ன மரத்துல காக்கிது நினைச்சிட்டு இருக்கியோ? சும்மா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு. அதெல்லாம் வாங்கி தர முடியாது, இருக்கிறத வச்சு விளையாடு.
ஏன்டி அப்படி அதட்டிக்கிட்டு இருக்க? வா, கார் தானே வேணும், வாங்கி தரேன் செல்லம்.
நீ வேற கம்முன்னு இருமா. இவனுக்கு இதே ஒரு பழக்கமா போச்சு. வாங்கி கொடுத்ததை முதல்ல விளையாண்டு முடிக்கல, அதுக்குள்ள புதுசு வேணுமாம்ல. நேற்று தானே ஜீப்பு வேணும் ஜீப்பு வேணும்னு வாங்கி கொடுத்தாங்க, மறுபடியும் என்ன காரு? அதெல்லாம் வாங்கி தர முடியாது, இருக்கிறத வச்சு விளையாடு, இல்லைன்னா அப்படியே கடை. நீ அழுதாலும் சரி ஒப்பாரி வச்சாலும் சரி, வாங்கி தர முடியாதுன்னா முடியாது.
சரிடி தங்கம், அழாத அழாத அழாத, அம்மை வாங்கி தரேன்.
ஏமா நீ வேற கம்முன்னு இருமா. கேட்கும் போதெல்லாம் அதை இதுன்னு வாங்கி கொடுத்தா அப்புறம் அதுவே பழக்கமா போயிடும். பெருசா வந்தாலும் இருக்கும்போது சரி, இல்லாத போது என்ன பண்றது?
சின்ன பையன்டி, வாங்கி கொடுக்கறதுல எனக்கு குறைஞ்சா போயிட போறான். நம்ம சம்பாத்தியம் எல்லாமே இவனுக்கு தானே.
ஆமா ஆமா, இப்படி சொல்லி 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 என்னை வளர்த்து தான் நான் ஒரு சில நாளாக தறிக்கெட்டு போயிருந்தேன். மறுபடியும் அவனை ஆரம்பிக்கிறியா? என் பையன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இருக்கிற நிலம் அறிஞ்சு வளர்ந்தா போதும்.
கார் வேணும்.
கார் வேணும்னா இருக்கிறத ஓட்டு, வாங்கியெல்லாம் தர முடியாது.
பாவண்டி.
நீ கம்முன்னு இருமா. ம் போடா.
ஐயோ பாவண்டி, புள்ள பொக்குன்னு போயிருவாண்டி.
அம்மா ஒரு நாள் அழுவானா, ஒரு நிமிஷம் அழுவானா, அழுது முடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு அதை மறந்துட்டு அடுத்ததை பார்த்துட்டு போயிடுவான். அது இதுன்னு வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, நம்ம எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. நம்ம என்ன தப்பு பண்ணாலும் பெற்றவங்க எதுவும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு எண்ணம் வந்துடும்.
ஆத்தாடி ஆத்தா, என் புள்ளைய எப்படி பேசுறது? மொத்தத்துல சந்தோஷம்தான்.
நீ வேற கம்முன்னு இருமா.
எப்படி மாவிளக்கு பிடிச்சிருக்கேன் பாத்தியில? என்னமோக்கா நீ நல்லா பிடிச்சிருக்க. ஆனால் எனக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பிடிக்கிறதுக்கே வராதுக்கா. அதுவும் இல்லாமல் நாங்கள் இருக்கிறது தனி இடம். அந்த இடத்துல கோயில் குளமா இருக்குது. திருவிழா வச்சா இந்த மாதிரி மாவிளக்கெல்லாம் பிடிக்க வைக்கேன்னு. அப்படி எதுவும் தேவையினாலும் வீட்டில் இருக்காங்க, அவங்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. முத்து.
என்னதான் இருந்தாலும் நம்ம கற்றுக்கணும்டியே.
அம்மாவுக்கு சாப்பிட்றது மட்டும்தான் தெரியும்.
ஏண்டி இதெல்லாம் நான் உனக்கு செஞ்சு கொடுத்ததில்ல.
இல்லம்மா, அதனால தானேம்மா சொன்னேன்.
நல்லா தின்னுபிட்டு திங்கலன்னு சொல்லிடுவா. ஐயோ தங்கம், ஏண்டி தங்கம் அழுவுற?
காரு வேணும்.
கார் வேணுமா? இருக்கிற வண்டியே ஓட்ட முடியல, இதுல இன்னும் வேற வேணுமா?
காரு வேணும்.
சாமி, நேத்தனப்பா ஜீப்பு வாங்கிட்டு வந்த, அதை ஓட்டலாம்ல.
காரு தான் வேணும்.
ஐயோ என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா திட்டுவாளே.
அம்மா திட்டது காது கேட்டா வாங்கி கொடுங்க, எனக்கு காரு வேணும்.
தானே பார்த்தேன், உங்க அம்மா திட்டாம இருப்பாளா? சரி இருங்க, அப்புறமேட்டுக்கு கோவிலுக்கு போவோம்ல, அப்பா வாங்கிக்கலாம்.
எனக்கு இப்பதான் வேணும், இப்பதான் வேணும், கார் வேணும், காரு வேணும்.
ஷபா.
சரி, கார் தானே வேணும், அத்தை வாங்கி தரேன். சரியா, வா போலாம்.
ரெண்டு காரு வேணும்.
சரிடா, ரெண்டு கார் வாங்கி தரேன், வா போவோம்.
யார்கிட்ட கேட்டா வேலை நடக்கும்னு ஐயாவுக்கு நல்லா தெரியுது இந்த வயசுலயே. விவரமா? நல்ல விவரம். நம்ம தான் அந்த காலத்துல எல்லாம் இப்படி விவரமெல்லாம் இல்லை. இல்லைன்னு சொன்னா மூலையில போய் உட்காந்துட்டு அழுதுக்குவோம். ஆனா இவன் அப்படி இல்லை. யார்கிட்ட கேட்டா கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து அழுதுகிட்டு கேட்பான். நமக்கு இல்லைன்னு சொல்ல முடியாத, அழுதுட்டு கேட்டோனையும் உடனே வாங்கி கொடுத்துருவான். ஒரு நிமிஷம் தான் அதை வச்சு விளையாடுவான், அப்புறம் தூக்கி வீசிடுவான். <laughs> சின்ன பிள்ளைங்கனாலே அப்படிதானக்கா. ஆனால் அதுவே பெருசாக வந்து வலுவட்டையாக மாறிடுமோ என்னமோ பயமா இருக்குது. சின்னதில் இப்படி குறும்பு பண்ணால் பெருசானாலும் குறும்பா இருக்க மாட்டாங்கக்கா, அமைதி ஆயிடுங்க. அமைதியானா சந்தோஷம்தான். அதெல்லாம் பள்ளிக்கூடம் போனால் சரியா போயிடும், விடுங்க.
ஏன் வேற எதுவும் எடுத்து வைக்கணுமாடி? எல்லாம் எடுத்து வச்சிட்டியா என்ன?
ஆ, சூடம் பத்தி எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சாம்பிராணி இதை எடுத்து வைப்போமா?
யாரடி சாம்பிராணி எல்லாம் வாங்கி கொடுப்பா?
இல்லடி, சாமிக்கு பூஜை கொடுக்குறோமே, சாம்பிராணியெல்லாம் தேவையில்லைல்ல.
பத்தி இருக்குல்ல, பத்தி மட்டும் போதும்.
சரி சரி. அங்கே என்ன மகா வீட்டில் மாவிளக்கு எதுவும் எடுக்கிறாங்களா என்ன?
மாசமா இருக்கிறதுனால இந்த வருஷம் எதுவும் செய்யல, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. அதுவும் இல்லாம நான் போறதுக்கே பயமா இருக்கு. அங்க வேற மகாவோட அம்மா இருக்காங்களா, நம்ம போனோம்னா நம்ம திங்க வந்துட்டோன்ற மாதிரி ஒரு மாதிரி பேசிடுறாங்க. அது நமக்கு கொஞ்சம் சங்கட்டமா இருக்கு. அதான் நான் போய் கேட்கல. அவங்க எதுவும் கிளம்புனா நம்ம வேணா போகலாம் வரலாம். அவங்க இருக்கும்போது எங்கிட்டு போறது வர்றது.
நம்ம சொந்த பந்தமாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட நம்ம பயந்துக்கிட்டு தான் போகிறதா இருக்குல்ல.
ஆ என்ன ஒண்ணு அதுக்குன்னு
எம்மா, எந்த துணியம்மா போட்டோம்?
கட்டில் மேலே வச்சு எடுத்து வச்சிருக்கல, அதை போடு.
எம்மா, எப்ப பார்த்தாலும் எந்த ஃபங்க்ஷனுக்குமே அந்த துணி தாம்மா போடுறேன், வேற துணி போட்டுக்கிறேம்மா.
ஏ பாரு, மற்றதெல்லாம் வெள்ளை கலந்துருக்குடா. அவன் இவன் மஞ்சள் நீர் ஊற்றும் போது மேலே தண்ணியை ஊற்றிவிட்டா துணியே வீணா போயிடும். சொல்லு, எடுத்து வச்சதை மட்டும் போடு.
எம்மா, எல்லா பசங்களும் நீ கரு கருன்னு இருக்க, உனக்கு போய் இந்த சிவப்பு கலர் துணியான கிண்டல் பண்றாங்கம்மா.
ஆமாம், மற்றவன் எல்லாமே தகதகன்னு தக்காளி பழம் கணக்கா அப்படியே மின்னிக்கிட்டு கிடக்குறானுங்க. என் பையனை கருப்புன்னு சொல்கிறதுக்கு சொல்கிறத எடுத்து போடு போ.
கேட்டதை மட்டும் எடுத்து கொடுக்க மாட்டேமா, பல துணி பத்தம பத்தம தூக்கி வீசியாச்சுமா.
வாயை மட்டும் போட. எப்பா இருக்கிற துணியை போட மாட்டேங்குதுங்கம்மா. போடணும்னு சொன்னா அதை எடுத்து வச்சா போடுறது இல்ல, வேற ஏதாவது வேணும்னா கங்கணம் கட்டிக்கிட்டு ஆடுறாங்க.
ஏம்மா பேரன் லவ்லி இருக்கா?
ஏண்டி சும்மா பவுடரை மட்டும் போடு, அதெல்லாம் இல்ல.
ஷோ என்னம்மா நீ எதுவுமே வாங்கி வைக்கவே மாட்டேம்மா, மூஞ்செல்லாம் டல்லா இருக்குமா.
ஆமா இப்ப யார் ஒண்ணு வந்து பார்க்க வரா? என்னமோ மூஞ்செல்லாம் டல்லா இருக்காமா, பொண்ணா பார்க்க வராங்க. போடி போய் பவுடரை மட்டும் போடுறி.
எது கேட்டாலுமே வாங்கி கொடுக்க மாட்டேன் நீ.
அந்த காலத்துல நாங்க என்ன பவுடருக்கு விடுற கண்டோம், மஞ்சளை மட்டும் தான் மூஞ்சுக்கு பூசிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு அதேத்தோட தெரிஞ்சோம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கா மூஞ்சுக்கு கிருமி வேணுங்க, கைக்கு கிருமி வேணுங்க, காலுக்கு கிருமி வேணுங்க. அப்பாடி அப்பா, இதுங்களுக்கு கிருமி வாங்கி கொடுத்தே என் காசு கரைஞ்சிரும் போல இருக்கு.
எப்படியோடி எனக்கு பையன் பிறந்தான், புள்ளையா பிறந்தா அவளைத்தான் ஊரையே அழிச்சிருப்பான்.
அதுவும் சரிதான். சரி எல்லாம் எடுத்து வச்சாச்சுல, நம்மளும் குளிச்சுட்டு கிளம்புவோம்.
ஆ ஆ சரிடி, நானும் போய் குளிக்கிறேன். நீ துணியெல்லாம் எடுத்து வை, நான் குளிச்சுட்டு வந்து நீ போய் குளிப்ப.
ஆ ஆ சரி சரி.
எனக்கு தான் தலை கொஞ்சம் சீக்கிரம் காயாது, உனக்கு என்ன குளிச்சுப்புட்டு அப்படியே விட்டினாலும் தலை காஞ்சு போயிடும்.
என்ன மாதிரி கிராப்பு வெட்டிக்கன்றேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிற, அப்புறம் என்ன பண்ணுறது?
ம் உன்னையாவது இப்படி வெட்டினா பார்க்குற மாதிரி இருக்கு, என் மூஞ்செல்லாம் பார்க்க சகிக்காது, நீ வேறடி.
சரி பாய் மேடம்.
ம் பாய் பாய்.
அதை சிரிச்சுக்கிட்டாவது சொல்லலாம், முறைச்சிக்கிட்டே சொல்லணும். Hello madam.
இப்போ என்ன?
என்னன்னா எங்க வீட்டு தூக்குவாளி நீங்க பாட்டுக்கு எடுத்துட்டு போறீங்க?
பெரிய தூக்கு வாளி. இந்தாங்க உங்க வீட்டு தூக்கு வாளி.
பழங்காலத்து தூக்குவாளிங்க, பாதுகாப்பா பத்திரமா படுத்தி வச்சிருக்கிறோம்.
ஐயோ.
பாத்தீங்களா சார், ஊர் குடியெல்லாம் கெடுத்துட்டு இந்த பொறுக்கி எப்படி வந்து இங்க படுத்து கிடக்குறான்னு. ஆமா லிங்கம், பிடிச்சு ஜெயில போடுங்க. அப்பதான் இந்த ஊரும் உருப்படும், இவனால பல பிள்ளைங்க வாழ்க்கையும் உருப்படும். ஏய் போலீஸ் போலீஸ்! ஊர் நிம்மதியெல்லாம் கெடுத்துட்டு இப்ப நீ மட்டும் நிம்மதியா தூங்குறியா? கையில கிடைச்சிட்டல, இனி இருக்குடா உனக்கு. புள்ளிய புள்ளிய புள்ளிஞ்ச எடுக்கிறேன், வாடா ஸ்டேஷனுக்கு.